ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு சூப்பரான டாபிக் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஸோ பாலா வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கார் இயக்குனர் பாலா அவர்கள். ஸோ முதல்ல என்ன சொன்னார்னா, ரஜினி கமல் சார் கூப்பிட்டாங்களா அதெல்லாம் வரவே மாட்டேன் நான், ஐயனா எனக்கு வேற பாதை அவருக்கு வேற பாதை அப்படின்ட்டாரு. அப்புறம் அந்த அடி வந்து மரணமாக இருந்திருக்கும் பொழுது இல்லை, வெளியே வந்த பிறகு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. உடனே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காருன்னா, நான் வந்து கமல் சார் கூட ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது எனக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. யோ என்னையா நீங்கள் இப்படியாகி போட்டீங்க கடைசி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதுக்காக இப்படியா உடனேவா காலை விழுறது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அது என்ன பண்ணுறது, விழுந்தன ஆகணும். ஏங்க ஒரு கட்டத்தை கொடி கட்டி பறந்த நீங்களே இப்படி இருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 வருஷமாக ஃபீல்டில் கொடி கட்டி பறந்துட்டு இருக்க கமல் சாருக்கு எப்படி இருக்கும்? சும்மா எந்தையாவது பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா KS 237 அதற்கான ஒரு அப்டேட்டு நம்ம ராசி அழகப்பன் அவர்கள் சார் வந்து பேசியிருந்தார். அப்போ வந்து சொல்லியிருந்தார், KS 237 வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் படமாக உருவாகி கொண்டிருக்கிறது. சில அமெரிக்க வல்லுநர்களிடம் டிஸ்கஷன்ஸ் வந்து போகப்பட்டிருக்கு, பயங்கரமாக செஞ்சுட்டு இருக்காங்க. ப்ளஸ் அவர் வந்து ஜனவரி 6ஆம் தேதி தான் வந்து வராரு. அது மட்டும் இல்லாமல் ஜனவரி 6 ஒன்று வரணும், அப்படி இல்லைன்னா ஜனவரி 2 தான் வருவார் அப்படின்ட்டாங்க. எப்பா என்னப்பா இவ்வளோ நேரம் அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, ஆமாங்க, அந்த KS 237க்கான டிஸ்கஷன் இழுத்துக்கிட்டு தான் இருக்குது. நான் அசிஸ்டன்ட் என் ஃப்ரெண்டு சொன்னேன்ல, அவர்கிட்ட நான் பேசினப்பையும் அதான் சொன்னான், பெரிய ஸ்டார்ஸ் இருக்காங்களாம். அவன் சொன்னது தான், பெரிய ஸ்டார்ஸ் இருக்காங்களாம், மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் படம் சரியா. ப்ளஸ் நிறைய சீக்வன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இண்டஸ்ட்ரியிலேருந்து மாறுபட்டு ஒரு சீக்வன்ஸாக இருக்கும், ஒரு முழுக்க முழுக்க ஒரு டிஃப்ரெண்ட் மூவி பார்த்த ஒரு ஃபீல் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ ஹாலிவுட்டுக்கு இணையாக சொல்ல முடியாது, நம்ம ஹாலிவுட்டுக்கு மேலேயே சொல்லலாம். ஏன்னா தக் லைஃப்லேயே அந்த ஃப்ரேம்ஸ்லேயே நம்ம பார்த்துட்டோம், ஹாலிவுட்லாம் அவங்க மிஞ்சிட்டு போயிடுவாங்க போல் அப்படின்ட்டு. சரி, அடுத்து இப்போ வந்து இந்த KS 237ல் ஸோ மிரட்டலாக இருக்கும், அன்பறிவு எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், ஓகேங்களா. ஸோ அது ஒன்று, அந்த நிகழ்வு அப்படி தான். அடுத்து KS 237ல் மியூசிக் வந்து GV Prakash அவர்கள் நேற்று ஒரு சும்மா ஒரு ஹிண்ட் கொடுத்தாரு. என்ன அப்படின்னா, இன்டர்வியூவில் இந்த மாதிரி நான் வந்து கமல் சார் படத்துக்கு பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல, பட் எனக்கு வந்து இன்னொரு ஒரு படம் பெரிய படம் இருக்குது அப்படின்ட்டு இருக்காரு. அந்த பெரிய படம் GV Prakash யாராக இருக்கும்? பெரிய ஹீரோனால கமல் சார் தான். ஸோ கமல் சார் இருக்குமோ? ஆனால் AR Rahman சொல்கிறாங்க நிறைய பேர், அது என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து TNCM நம்ம முதலமைச்சர் MK Stalin அவர்கள் கமல் சாருக்கு வந்து நன்றி தெரிவித்திருக்கிறார், ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறார். எதுக்குன்னா, திருவள்ளுவர் சிலைக்கான பாடல் வரிகள் எழுதி கொடுத்தார்ல, அதுக்கும் AR Rahman அவர்களுக்கு ஒரு தனி பாராட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. அப்புறம் சீனு ராமசாமி கமல் சாரை தாக்கியிருக்காரு. எதுக்கு தேவையில்லாமல் அப்படிங்கிறது தெரியல, இப்போ போய் அவர் வாயை கொடுத்துட்டு இருக்காரு, அவருக்கே படம் இல்லாமல் உட்காந்துட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா, நான் வந்து இந்த பாபநாசம் படம் பார்க்குறப்ப பார்த்துட்டு நான் ரெஃபர் பண்ண ஆள் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் தான் லிங்குசாமி கிட்ட. ஆனால் அவங்க போய் கேட்குறப்ப கமல் சார் வந்து அது ஸ்ரீபிரியா வச்சு பண்ணிட்டாங்க அந்த படம் பாபநாசம். சரி, நமக்கு உங்களுக்கு நான் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு உத்தமவில்லன் பண்ணிட்டாரு. நான் என்ன சொன்னேன்னா, யோ ரஜினி தான் போக சொன்னேன் உன்ன, எதுக்கு கமல் சார்ட்ட போனேன் அப்படின்னு. கமல் சாரோடைய வெரைட்டி ஓகே தான், ரஜினி சார் வந்து அந்த டைம் பர்சன் பயங்கரமாக இருந்திருக்கும் அப்படின்றாரு. யோ பாபநாசம் படம் நடிக்கிறீயா, உங்களால் கண்ணில் தண்ணியே வராதப்பா ரஜினிக்கு, சும்மா மண்டை கிண்டே இப்படி இப்படி ஆடிட்டு கிடப்பாரு. அவரும் நடிப்பார், சும்மா எந்த வாயெல்லாம் உருட்டக்கூடாது. கேட்டால் கமல் வச்சு நாங்கள் படம் பண்ணீங்க ஏன் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதில் சும்மா இல்லை லாஸ் ஆயிடுச்சுல, அது வந்து வன்மத்தை கக்கிட்டு இருக்குது, வந்து தேவையில்லாத ஒரு பொழப்பாக இருந்தது. ஏன் இப்படி பேசுகிறீர்கள்? அது வெங்குசாமியே வந்து எந்த ஒரு கேள்வியும் வந்து கேட்கல, இவங்க வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து 2025 அதிகம் எதிர்பார்க்கும் படம் 1 2 3 4ன்னு போட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப் தான் கூலி கீழிலாம் எங்கேயுமே இல்லை, கூலி வேலை பார்க்க போயிடுச்சு. தக் லைஃப் தான் நம்பர் 1 2025 எதிர்பார்க்கப்படும் படம். அடுத்து CS Amudhan அவர்கள் கமல் சார் கூட அவர் பேசின அந்த கான்வர்சேஷன் வந்து ரொம்ப ஞாபகப்படுத்தியிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் முன்னாடி அவர் வந்து ஆஃபீஸ் போகும்போது கமல் சாரோட மர்மயோகி படத்தோட டிஸ்கஷன் போகுதான். அப்போ உள்ளே வந்தவங்க எல்லாத்துக்கும் ஹெர்பல் டீ கொடுத்தாங்க, நல்லா சுவையாக இருக்கு சார், இன்னும் திருப்பி இன்னொன்று கொடுத்தாராம். கொடுத்துட்டு இருக்கும் பொழுதே பேசி கொண்டு இருக்கும் பொழுது பயங்கரமாக பேசினாராம். இந்த மர்மயோகி அந்த ஒரு ஸ்கெட்ச் எப்படி இருக்குது, சினிமா பற்றி நிறைய நாலேஜ் எடுத்துட்டு 2 மணி நேரம் ப்ராசஸ் போலாது. நல்லா பேசி முடிச்சுட்டு அடுத்து நான் தமிழ் படத்தை ரிலீஸ்க்கு அப்போ போனேன் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக. அப்போ பார்த்துட்டு என்ன அடையாளம் தெரியல அவருக்கு, பட் இருந்தாலும் ஒரு கம்பேனியன் மாதிரி நல்ல ஒரு ஆதரவு கொடுத்து நமக்கு வந்து நிறைய பண்ணார். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சினிமாக்கான நாலேஜ் கண்டிப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொன்னார். அது நல்லா இருந்தது. அப்புறம் மருதநாயக மர்மயோகி படம் வந்து ப்ராசஸில் தான் கமல் சார் இருக்கார் அப்படின்ற அப்டேட்டும் வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.